சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவில் இந்திய அரசியல் அமைப்பு சமத்துவம் மற்றும் சமூக நீதியின் அடையாளமாக திகழும் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி பாராளுமன்றத்தில் அவதூறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக கோரியும் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்கவும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் வாயிலாக குடியரசுத் தலைவருக்கு முகவரி இட்ட மனுவினை ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட காங்கிரஸ் சார்பாக சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஏ.ஆர்.பி. பாஸ்கர் தலைமையில் மேற்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், கிழக்கு மாவட்ட தலைவர் அர்த்தனாரி முன்னிலையிலும் சுந்தர்ராஜ் அருகில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகர பொருளாளர் தாரை ராஜகணபதி, துணை மேயர் சாரதா தேவி, மாநகர துணைத் தலைவர்கள் திருமுருகன், கோபி குமரன், மொட்டையாண்டி, ராஜீவ் காந்தி, பஞ்சாயத்து சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரகுநாத், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஷாநவாஸ், மெடிக்கல் பிரபு, சரவணன், மாநகர பொதுச் செயலாளர்கள் வக்கல் கார்த்தி, லட்சுமண பெருமாள், சௌகத் அலி, ரஜினிகாந்த், விவசாய பிரிவு தலைவர் சிவகுமார், ஜெயபிரகாஷ், மண்டல தலைவர்கள் சாந்தமூர்த்தி, நிஷார் அகமது, ராமன், நாகராஜ், நடராஜ், மோகன், கந்தசாமி, கோவிந்தராஜ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரபு, விஜயராஜ், அரவிந்த், ரத்தினவேல், பாண்டியன் ராஜ், பாலாஜி, மாநகர செயலாளர் சஞ்சய் காந்தி, சிறுபான்மை பிரிவு தலைவர் அலாவுதீன், SC ST பிரிவு நாகராஜ், டிவிஷன் தலைவர்கள் மோகன், அஸ்கர் அலி, மணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.